சந்தோஷமும் இல்லை, நிம்மதியும் இல்லை, இருக்கிறத விட போனா நல்லதுங்கிற நினைக்க வந்துடும். அப்படி நினைக்க வேண்டாம் நாங்க பெருமானார். லாத்தத்த மன்ன ஒரு மவுத், போகணும்னு ஆசைப்படாதேன்னா. எப்படிப்பட்ட நபி? இருக்கிறத விட மௌத்தா போனா நல்லதுன்னு நீ நினைக்காதப்பா. நான் மௌத்தா போனா நல்லதுன்னு நினைப்பு நினைப்போம் இல்லையா? மௌத்தெல்லாம் ஆசைப்படாதுங்கிறான் நபிகள் நாயகம். வந்தா போய்க்கிடுவோம், எதுக்கு நீ கூப்பிடுறேன்னா மரணத்தை கூப்பிடாத. மௌத்தை கூடுன்னு கேட்காதே. மௌத்தை ஆசையும் படாதே. வந்தால் அது மௌத்து துஹபத்துல் மோமின், மௌத்து வந்தால் உனக்கு அல்லாஹ் கொடுக்கிற சன்மானம் என்றார். மோமினுக்கு மௌத்து சன்மானம், அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்ட். அல் மௌத் ஜிஸ்ருன் யுஸிலுல் ஹபீபுல் ஹபீப். மரணம் ஒரு மூமினை பொறுத்தவரையில் என் அன்பனை நான் சந்திக்க போகிற பாலம் என்றார். அங்கே இருக்கிறான் என் அன்பன், அவனை போய் நான் சந்திக்கிறதுக்கு மௌத்து தான் பாடம். இங்கிருந்துட்டு எப்படி சந்திக்கிறது? அல் மௌத்து ஜிஸ்ர் யூசிலுல் ஹபீப் இலல் ஹபீப். அன்பன் அன்பனோடு சேர்த்து வைக்கிற பாலம். மௌத்து வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஏத்துக்கிடுவோம். ஏன்? அது நமது சன்மானம் நினைச்சா ஏத்துக்கிடுவோம். சன்மானம் நினைக்கணும்னா நம்முடைய வாழ்க்கை அழகானால் அதை சன்மானம் நினைப்போம். வாழ்க்கை அலங்கோலமானால் மௌத்தையே வெறுப்போம். மௌத்தை வெறுக்க கூடாது, மௌத்தை கேட்கவும் கூடாது, மௌத்தை ஆசையும் வரக்கூடாது. வரும்போது சன்மானமாக ஏற்க வேண்டும். சன்மானமாக ஏற்கிற வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் நல்ல நபி கொடுத்த பாடம் இது. நண்பன் நண்பனை சந்திக்க வெறுப்பானா என்று கேளுங்கள். மௌத்த ஆசைப்படாதீர்கள். சர்க்காரை ஆழம். ஆனால் மரணம் வரும்போது உங்கள் சன்மானம் என்கிறார்கள். அல் மௌத்து துஹபத்துல் மூமின், ஒரு மூமினின் சன்மானம். இங்கே வந்திருக்கும் தாய்மார்களுக்கு சொல்கிறேன், நாம் அல்லாஹ்வோடு அழகிய ஒரு வாழ்க்கை, நிம்மதி என்பது நம்முடனே இருக்க வேண்டும், சந்தோஷம் என்பது நம்முடனேயே இருக்க வேண்டும்.